அப்போ ஒரு ஜாதகத்தில் 6, 8, 12கள் திசை வந்தால் எல்லாருக்குமே அப்படித்தானா அப்படின்னா, அப்போ இதெல்லாம் விதி. பொதுவாக ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு விதி வேலை செய்தோ அந்த அளவுக்கு 1000 விதி விலக்குகள் இருக்குது. நீங்கள் எல்லார் ஜாதகத்தையும் பாருங்கள், அஷ்டமாதிபதி திசை நடந்தவங்களும் நல்ல கோடீஸ்வரனாக இருக்காங்க. ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது நல்ல வேலைக்கு போனவங்களும் இருக்காங்க. 12ஆம் அதிபதி திசை நடந்தவங்களுக்கு மிகப்பெரிய உள்ள பாதிப்பு இல்லாமல் நல்ல வீடு மண்ணு மனை சுகம் சௌக்கியமாக இருக்கக்கூடியவங்களும் இருக்கலாம். 12ஆம் அதிபதி திசை. அப்போ 12ஆம் அதிபதி திசைன்னா என்ன செய்யும்? ஒருத்தவருக்கு விரயத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், தூக்கம் இல்லாத தன்மையை கொடுக்கும், பயணத்தை கொடுக்கும். அந்த பயணத்தால் பெரிய தொந்தரவுகள் இருக்கும். அப்போ ஓடி ஓடி அலைஞ்சாலும் ஒன்றும் கிடைக்காத சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடியது இந்த 12ஆம் அதிபதி திசை. அப்போ என்ன செய்யலாம்? 12ஆம் இடங்கிறது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள். வாய்ப்பு கிடைச்சா உங்கள் பணம் இருந்ததுன்னா ஃப்ளைட் ட்ராவல் பண்ணிட்டு வரலாம். அதுவும் என்னால் முடியாது, பணம் இல்லை. ஏன்னா நம்மள்ட்ட வரவங்க பூரா அப்படி தானே, அது முடியாது, இது முடியாது, இது நடக்காது, பரிகாரத்தை குறைச்சி சொல்லுங்கள், ஒரு தடவை போகணுமா, ரெண்டு தடவை போகணுமா? ஏன்னா இப்போ இதனால தான் இப்போ அவங்கெல்லாம் சொல்ல சொல்ல தான் நம்ம மைண்டை குடஞ்சு குடஞ்சு குடஞ்சி என்ன எளிமையாக கொண்டு போகலாங்கிறது சிந்திக்கிறோம். அப்போ 12ஆம் அதிபதி திசை ஒருத்தவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, அப்போ கோச்சாரமாக அவருக்கு சரியில்லை அப்படிங்கும்போது 12ஆம் இடம்ங்கிறது கால், 12ஆம் இடங்கிறது செருப்பு. அப்போ என்ன செய்யலாம்? அந்த பாவம் எந்த பாவமோ அந்த மாதிரி இப்போ ஒரு கடகலக்னத்துக்கே 12ஆம் அதிபதி திசை பிரச்சனை கொடுக்குதுன்னு வச்சுப்போம். அங்கே ஆட்சியாக இருந்தாலும் புதன் இல்லை வேறு இடத்துல இருந்தாலும் 12ஆம் அதிபதி திசை பிரச்சனை கொடுக்குதுன்னா, புதன் அப்படின்னா குழந்தைகள்னு அர்த்தம். அப்போ குழந்தைகளுக்கு செப்பல் தானமாக அவங்க கொடுத்துட்டு வர வர இந்த 12ஆம் இடத்தாதிபதியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பரிபூர்ணம் நீங்கிடும். அப்போ ஒவ்வொரு திசைகளும் 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதை பயப்படணுங்கிற அவசியம் இல்லை.